குருவின் தினம் ஒரு சுவடுகளில் யாவரும் குருவாகலாம்ன்ற தலைப்பை இன்றைய நாள்லேருந்து எடுத்துக்கிறோங்க. இது என்ன யாவரும் குருவாகலாங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான். ஒரு சமையல் கலையை எப்படி எல்லோரும் கற்றுக்க முடியுங்கிறதுக்கான தான் சமயங்கிற ஒன்று உருவாக்கப்பட்டதுங்க. அப்படி இந்த சமையலுங்கிறத ஒரே ஒருத்தர் மட்டும் கற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு நாமெல்லாம் இந்த உணவு பழக்கத்தில் இன்று வரை சமையல் செய்ய தெரியாமலும் இருக்கலாம், இல்லை அதனுடைய அருந்தி அதனுடைய சுவையை ரசிக்காமலும் இருக்கலாங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தனக்குள் இருக்க தெய்வீக தன்மையை உணர்த்துவரால் மட்டும் தான் உணர தயாராக இருந்தால் போதும், உங்களுக்குள் எல்லோருமே தன்னை உணரவும் தயாராக இருக்கலாம். அந்த சமயங்கிறதுல உங்களுள் இருக்கும் குருவையும் சரி இறைநிலை தன்மையும் சரிங்க, முழுமையாக அதை ரசிக்கவும் தெரியலாங்க. அப்போ உங்களுள் இருக்கும் ஒரே ஒரு தன்மை எதுன்றதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுள் குருவே குடிகொண்டு அந்த குருவின் தன்மைக்குள் நீங்கள் முழுமையாய் மூழ்கிவிட்டா குருவே நீங்கள் தாங்கிறத உங்களுள் நாங்கள் உணர்த்த ஆசைப்படுறோங்க. ஆனால் இதற்கான ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, மறுபகுப்பாய்வுக்குள்ளே செல்லும் பொழுதெல்லாம் யார் ஒருவன் தன்னை உணர தனக்கு ஒரு கேடு இல்லைங்கிற ஒரு சின்ன சாம்பிரதாயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோமோ, அதே போல யார் ஒருவர் முழுமையாக தன்னை உணர்கின்றாரோ அன்றே அவர் முழு நிலை குருவாய் மாறுகின்றாருங்க. இப்போ நீங்களும் குருவாகலாம். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.